Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி ஏழு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தமன் இருக்காருல்ல, அவர்கிட்ட வந்து லிங்கம் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. அதை கோயில் நிலம் அதெல்லாம் வந்து நீ இதுக்கப்புறம் யோசிச்சே பார்க்கக்கூடாது, பினாமி தான் உள்ளே போயிட்டான், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கவே கூடாது. நீ ஒன்று நினச்சிட்டேன்னா அந்த நிலத்தை எடுத்தே தீர்வ, எல்லாத்தையும் மறந்துடுற, இனி எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுற சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாரு. டேய், நீ சொல்லி தான் வந்து நான் நீ சொல்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? உன்னால் ஒரு ஆதாயம் நடந்தது, அதனால வந்து நான் உன் பேச்சை கேட்டுட்டு இருக்கேன், இனி உன் பேச்சை நான் எப்படி கேட்குறேன்னு பார்த்துடலாம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தம வந்து ஒரு பிளானை போடுறான். என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து ரெடியாக இருக்கிறாப்பா அனு, எப்படா வருவான் கதிரு அப்படிங்கிற மாதிரி. அவன் வந்தோடனே வந்து எதுக்கு ராஜேஷ் அடித்த, அதுவும் பிளாஸ்திரி போடுற அளவுக்கு அடிச்சிருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி, ரவுடியாடா நீங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல வந்து கேட்டுட்டு இருக்கான் இருக்க. அது பிளாஸ்திரி போடுற மாதிரி அடிச்சனா இதுல இருந்தே தெரிய வேணாமா அவன் சொல்றதெல்லாம் பொய்யன்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா கதிர் சொல்றத நம்பவே இல்லை அனு. அவ வந்து அவன் அடிச்சிருக்கிறான், நீ ரெண்டு தட்டு தட்டுறது அப்படின்னு சொல்றதே வந்து இவ்வளோ இருக்குன்னா வந்து பயங்கரமா அடிச்சிட்டேன்னா என்னடா அவன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான் இருக்க. அந்த இடத்துல அன்பு வரா, அன்பு வந்து சப்போர்ட் பண்றா. ஏம்மா யாருன்னே தெரியாத ஒருத்தன் உன்கிட்ட தப்பா நடந்துகிட்ட ஒருத்தன், அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ற, இவ்வளோ பாசம் காட்டுறாரு, இவரை நீ எதிர்த்துட்டு இருக்கிறல்ல, இவ்வளோ அரக்கியா நீ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறா. ஸோ அப்போதான் அவளுக்கு ரியலைஸ் ஆகுது, ஆமால நம்ம இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஓவராக தான் நடந்துக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணுறா. அது மட்டும் இல்லாமல் அன்பு சொல்கிறா, நீ வந்து அவனை அத்துமீறினவனை வந்து ஃப்ரெண்டாக வந்து மன்னிச்சிட்ட, தப்பாக நினச்சிட்டான் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு வந்து நீ வந்து அவனை வந்து மன்னிக்கிற, ஆனால் வந்து அவன் அத்துமீறிட்டான், அதுக்கப்புறம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்ட்டு கொசுக்கடியிலையும் குளிர்லையும் வெளியவே படுத்திருந்தானே அவனை உள்ள கூப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்ட உடனே கொஞ்சம் அவளுக்கு ஹிட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான் புரியுது. ஸோ ஆனால் வந்து அவள் இதை எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க அண்ணன்ட்ட இதுக்கப்புறம் பழக போகிறா அப்படிங்கிறது தெரியல. அன்பு வந்து நீங்கள் இதுக்கு மேலே இவட்ட பேசாதீங்க, இவட்ட பேசுறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்கள வந்து அமுச்சு விட்டுறா. அன்பு வந்து கதிரை வந்து அமுச்சு விட்றா, நீங்கள் போங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அமுச்சு விட்டுறான் இருக்க. ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து தாத்தா வந்து அன்புக்கிட்ட பேசிட்டு இருக்காரு, இந்த வீட்டில் சந்தோஷமே இல்லைம்மா, பாத்தியா கலையரசி சிவா கூட பேச மாட்டேங்கிறா, கிருஷ்ணவேணி லிங்கத்து கூட பேச மாட்டேங்கிறான், ராஜி சின்ன வயசுலேயே அவனை புருஷனை விட்டு பிரிஞ்சுட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இந்த வீட்டில் யாருமே அவங்களோட புருஷங்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டேங்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படி தான் இருக்குது, நீங்கனாச்சும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்க முடியல, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா கேட்குறாரு. ஸோ அவளும் யோசிக்கிறா அப்படின்ட்டு இருக்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா. அப்போ தான் வந்து நாளைக்கு ராஜிக்கு பர்த்டே, அது கூட எல்லாரும் மறந்துட்டாங்க பத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தாத்தா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஓ ராஜிக்கு பர்த்டேவா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ வந்து பிளானை போடுறா. அந்த பர்த்டே பிளான் தான் ப்ரோமோவா இந்த வார ப்ரோமோவில் வந்தது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத அப்புறமேல் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து அனு வந்து வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படிங்கிறனால பாண்டி வந்து நைட்டு வந்து துணைக்கு பாதுகாப்புக்காக வந்து போயிருக்கிறான் அப்படின்ட்டு இருக்கேன். அவன் வந்து வெளியே தான் இருக்கிறான். ஸோ அவன் வந்து நீங்கள்லாம் இனிமேல் வரவே வேணாண்ணா, எதுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிமா சொல்ல, அனு அதெல்லாம் சொல்லாத அனு, அண்ணன் வந்து என்னை வந்து உன்னை பார்த்துக்க அனுப்புறது வந்து அவருக்கு என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் வந்து சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. சரிம்மா நீ உள்ள படி, நான் வெளியே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வெளியே போயிடுறான். வெளியே உட்காந்து படிச்சுட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்கா. அந்த டைமில் வந்து அனுக்கு வந்து ராஜேஷ்லேருந்து கால் வருது. ராஜேஷா இந்த இடத்துல கால் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து சத்தமாக கேட்டதில் ராஜேஷ் கால் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது புரியுது. ராஜேஷ் வந்து உங்கள் அண்ணன்ட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடாத, அவர் இடத்துல இருந்து பார்த்தா அவர் செஞ்சது சரிதான், அதனால் வந்து எதுவும் அவர்கிட்ட வந்து கேட்டுறாத அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறா. நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட வந்து யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டீங்க, நீங்கள் பண்ண ஒரே தப்புனால வந்து இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனு வந்து பேசிகிட்டு இருக்கிறா. அவள் வந்து இப்பயே கூட புரிஞ்சிருக்கலாம், நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொன்னப்போ கூட வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அவன் ஷாக் ஆயிருமா, இல்லை வந்து சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் அவள் வைடாக யோசிச்சிருந்தா அப்படின்னாலே வந்து புரிஞ்சிருக்கும். அவன் வந்து ஏதோ பொய் சொல்கிறான் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து அவளுக்கு யோசிக்காமல் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பாண்டி இதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கான் வெளியே உட்காந்து, இவங்ககிட்ட தான் ராஜேஷ் கிட்ட தான் பேசுகிறா அப்படின்ட்டு. ஸோ இது கண்டிப்பாக வந்து கதிருக்கு இன்ஃபர்மேஷன் போகும். அவனை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினா தெரிஞ்சிடும், ஏண்டா அடிபடிச்சு பிளாஸ்டரிலாம் போட்டிருந்து ஒரே நாளில் சரியாச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் மூஞ்சி முன்னாடி வச்சு நிரூபிச்சிடலாம். அதெல்லாம் பண்ணுவானா அப்படிங்கிறது தெரில. ஸோ அடுத்தடுத்த எபிசோடில் அதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுக்கப்புறமா ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பை வந்து எப்படி வீட்டை விட்டு கிளப்பி விடலாம், அம்மாவுக்கும் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இவளை வீட்டை விட்டு அமுச்சு விடணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த டைமில் அன்பு வரா, உள்ளே வரா. அவளை வந்து ஏதோ வந்து சரி யோசிக்கலாம் அப்படின்ட்டு ஏதோ போய் எடுக்க போகிறான். அந்த டைமில் ஸ்லிப் ஆகிற மாதிரி ஸ்லிப் ஆக அவளை பிடிக்க அந்த இடத்துல கத்தி எடுத்து நீட்டுறா. ஏய் என்ன தொடுற அப்படிங்கிற மாதிரி, ஏண்டா உழுக போன அதனால பிடிச்சேன், அதுக்காக வந்து நீ என்னமோ கத்தி எடுத்து நீட்டுற அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பிட்ட கேட்க, நீ வந்து அதை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, முன்னாடி நம்ம ஒன்றா படுத்திருந்தோம் இந்த பெட்டில், அப்போ உன் மேலே நம்பிக்கை இருந்தது, அத்து மீற மாட்டேன்னு, ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறா. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்கேன். இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்தது. யாரெல்லாம் இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டீங்க, இல்லை இந்த பாட்காஸ்ட் அப்பா கேட்குறேன் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.